எபிசோட் 37. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss. கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். பாரு வழக்கம் போல் தன் வேலைக்கு சென்றாள். மேனேஜர் அவளுக்கு முன்னதாகவே வந்து இருப்பது தெரிந்தது. எதுக்கு மேனேஜர் இவ்வளவு சீக்கிரம் வந்திருக்காரு? ஏதாச்சும் மெயில் அனுப்பி அதை நான் பார்க்காம விட்டுட்டேனா என்று எண்ணியபடியே வேக வேகமாக தன்னுடைய ஹேண்ட்பேக்கில் இருந்து மொபைலை எடுத்து மெயிலை பார்த்தாள். எதுவும் வந்ததாக தெரியவில்லை. லோகேஸ்வரியின் டேபிளை பார்த்தாள். லோகேஸ்வரியும் இன்னும் வரவில்லை. அமைதியாய் தன்னுடைய சிஸ்டமை ஆன் செய்தாள். அதற்குள் வாட்ச்மேன் அண்ணா மேனேஜர் ரூமுக்கு வேகமாக விரைந்தார். நிமிர்ந்து பார்த்தாள். ஒன்றும் புரியவில்லை. தலையை குனிந்தாள். அதற்குள் இரண்டு போலீஸ் உள்ளே வர பாருவுக்கு திடுக்கிட்டது. என்ன, எதுக்கு நம்ம ஆபீஸ்க்கு போலீஸ் எல்லாம் வந்து இருக்காங்க? என்னவா இருக்கும்? ஒருவேளை அதுக்காக தான் மேனேஜர் சீக்கிரம் வந்திருக்காரா? அவளுடைய மனது ஏகப்பட்ட கேள்விகளை முன்வைத்தது. அந்த இரண்டு போலீஸும் உள்ளே சென்ற பின் சிறிது நொடியில் வாட்ச்மேன் அண்ணா வெளியே போனார். தன்னை அவர் துளியும் நிமிர்ந்து பார்க்கவில்லை. அவரை கூப்பிட்டு கேட்கலாமா என்று தோன்றியது பாருவின் மனம். அது அத்தனை நல்லது இல்லை என்று தோன்ற அமைதியாய் சிஸ்டமை பார்க்க ஆரம்பித்தாள். ஆனாலும் மனம் படபடத்தது. தன் படபடப்பை வெளியில் காட்டிக்கொள்ளாது சிஸ்டமை ஆன் செய்து வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். நிமிர்ந்து மேனேஜர் ரூமை அடிக்கடி பார்த்தபடியே இருந்தாள். ஒரு அரை மணி நேரம் சென்றிருக்கும். இரண்டு போலீசும் வெளியே வந்தார்கள். அவர்களுடன் மேனேஜரும் ரூமை விட்டு வெளியே வந்தார். ஓகே, கிளம்புகிறார்கள் என்று எண்ணி அவள் தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். எஸ்கியூஸ் மீ என்று குரல் வர திடுக்கிட்டு நிமிர்ந்தாள். போலீசும் மேனேஜரும் நிற்க திடுக்கிட்டு எழுந்தாள். எஸ் என்று சொல்லியபடியே எழுந்தாள். அவளுடைய கண்கள் இரண்டும் ஒன்றும் புரியாமல் உறைந்தது. பாரு, சொல்லுங்க சார். இவங்க ஒரு சின்ன என்கொயரிக்காக வந்திருக்காங்க. ஓகே சார், என்ன என்றபடியே அவளுடைய விழிகள் விரிந்தன. அதற்குள் வந்தவர்களுள் ஒரு போலீஸ், 10 நிமிஷம் தான் மேடம் என்றார். ம் என்றாள். அதற்குள் வாட்ச்மேன் அண்ணா வந்து அவர்களுக்கு 2 சேரையும் போட்டுவிட்டு போனார். அவள் உட்காருங்க என்று சொல்லிவிட்டு நிற்க அவர்கள் பார்வை பார்த்து, ஒன்னும் இல்லை மேடம், நீங்களும் உட்காருங்க என்றனர். ஆ என்றபடி அவளும் சேரில் உட்கார்ந்தாள். மனம் படபடத்தது. என்னவாக இருக்கும்? இந்த லோகேஸ்வரி வேற இன்னைக்குன்னு பார்த்து ஆளை காணோம், என்னத்தை கேட்பாங்களோ என்று மனம் படபடக்க மேனேஜர் அவர்களை பார்த்து, சார் இப்போ நீங்க பார்த்துக்கோங்க, நான் உள்ள போலாம் இல்லையா என்றார். ஓகே சார், நீங்க போய்க்கோங்க, நான் மேடம் கேட்டுட்டு நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன். ஓகேங்க சார் என்று சொல்ல அவரும் உள்ளே செல்ல அவள் இதயம் மேலும் கனத்தது.
லோகேஸ்வரி இப்பவாது வரமாட்டாளா என்றபடியே அவர்களை பார்த்தாள். மேம், நீங்க நேத்து எத்தனை மணிக்கு ஆபீஸ் விட்டு போனீங்க சொல்ல முடியுமா? நான் ஒரு 5:30 இருக்கும். நீங்க எத்தனை வருஷமா இங்க வேலை பாக்குறீங்க? நான் 1 year sir. உங்களோட மொத்தம் எத்தனை பேர் வேலை பாக்குறாங்க? மொத்தம் 5 பேர். அதுல லேடிஸ் நானும் லோகேஸ்வரின்னு சொல்றவங்களும், அவங்க இனிமே தான் வருவாங்க. மற்ற 3 பேரு ட்ரைனிங்காக போன வாரம் தான் கோயம்புத்தூர் ஹெட் ஆஃபீஸ் அனுப்பியிருக்காங்க. அவங்களும் நெக்ஸ்ட் வீக் இங்க வந்துருவாங்க. இங்க நீங்க எங்க ஸ்டே பண்ணிருக்கீங்க? சார், நான் இங்க ஒரு வீடு எடுத்து தங்கி இருக்கேன். சிங்கிளா? இல்ல சார், அம்மா அப்பா தஞ்சாவூர்ல இருக்காங்க. நான் இங்க தனியா தான் வீடு பார்த்துருக்கேன். நான் படிச்சது எல்லாமே இங்க தான். இங்கவே வேலை கிடைச்சதால இங்க இருக்க வேண்டியது ஆயிடுச்சு. லோகேஸ்வரின்னு சொன்னீங்க இல்லையா, அவங்கள உங்களுக்கு எவ்வளவு நாளா தெரியும்? இங்க வேலைக்கு வந்த நாளா இருந்து தெரியும் சார். ஆனா இப்போ ஒரு 6 மாசம் தான் கொஞ்சம் க்ளோஸா பேசுவோம். ஓ ஓகே, க்ளோஸ்னா எந்த அளவுக்கு க்ளோஸ்ன்னு தெரிஞ்சுக்கலாமா? அதாவது உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுவாங்களான்னு கேக்குறோம் சார். எதுக்கு கேக்குறீங்க? சொல்றோம் மேம், நீங்க சொல்லுங்க. லோகேஸ்வரிய வந்துருவாங்க சார் இன்னும் கொஞ்ச நேரத்துல. அவங்க கிட்டே கேளுங்களேன் நீங்க அதையெல்லாம் ப்ளீஸ். அவங்க வரதா இருந்தா இதையெல்லாம் நாங்க ஏன் மேடம் உங்ககிட்ட கேட்க போறோம் சொல்லுங்க. அவங்க வர டைம் தான் சார், இப்ப வந்துருவாங்க. அவங்களால வர முடியாது மேம். ஏன்? ஏன்னா என்ன சொல்றீங்க? இல்ல சார், அவங்க வந்துருவாங்க, வர நேரம்தான் மேம். அவங்க இறந்துட்டாங்க மேம். ஒரு நிமிடம் அதை கேட்ட நொடி அவள் இதயம் நின்றது. இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.